பாஜக தேசிய தலைமையகம் தமிழகத்தில் முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை மையமாக கொண்டு முக்கிய ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறது. சமீபத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இல்லத்தில் நடைபெற்ற முக்கிய சந்திப்பில் அண்ணாமலையின் எதிர்கால தேசிய பொறுப்புகள் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு தமிழகத்தில் உருவான பாஜக மற்றும் பிரதமர் மோடி தொடர்பான எதிர்மறை பார்வையை மாற்றியதில் அண்ணாமலை முக்கிய பங்காற்றினார். மோடி எதிர்ப்பு கட்சி என்ற அழைப்பை முற்றிலுமாக மறுக்கும் வகையில் welcome Modi போன்ற பிரச்சாரங்களால் பிரதமர் மோடிக்கும் பாஜகவிற்கும் தமிழக மக்களிடையே வரவேற்பை உருவாக்கியவர். நோட்டா கட்சி என தாழ்வாக பேசப்பட்ட பாஜகவுக்கு அண்ணாமலை தலைமையில் புதிய தன்னம்பிக்கையை கொண்டு வந்தார். நாடாளுமன்ற இடைத்தேர்தல்களில் பல தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடிக்க செய்ததோடு சுமார் பதினெட்டு சதவீதம் வாக்கு பெற்று பாஜகவின் வளர்ச்சிக்கு புதிய திசையை அமைத்தார். அண்ணாமலையின் மூன்று ஆண்டு தலைமை காலம் நிறைவடைந்ததை அடுத்து பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். பாஜகவின் விதிமுறைகளின்படி மாநில தலைவர் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகளாகவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சிக்கு தளங்களை அமைத்த அண்ணாமலைக்கு தேசிய அளவில் எந்த புதிய பொறுப்பு வழங்கப்படும் என்பதை குறித்து கட்சி தொண்டர்களும் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தமிழ்நாட்டு மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர். சமீபத்தில் டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இல்லத்தில் நடைபெற்ற முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் தேசிய அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் அண்ணாமலைக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி அல்லது தேசிய இளைஞரணி பொறுப்பு அளிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டதோடு இதற்கான தீர்மானங்களும் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தமிழ்நாட்டை மிஞ்சி கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திரா போன்ற தென்னக மாநிலங்களிலும் அண்ணாமலைக்கு மக்களிடையே காணப்படும் வரவேற்பை கருத்தில் கொண்டு இந்த நான்கு மாநிலங்களுக்கும் பாஜக பொறுப்பாளராக நியமிக்க அமித்ஷாவின் தலைமையில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதியாக தெரிவித்துள்ளன. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.